வணக்கம். இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக மாறும் முதலமைச்சர் mk Stalin அதிர்ச்சியில் பாஜக மற்றும் பிரதமர் Modi. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தற்போதிலிருந்தே அனைத்து அரசியல் கட்சிகளும் அதற்கான வேலைகளில் பரபரப்பாக இறங்கியுள்ளனர். அதன்படி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர வேண்டும் என பாஜக தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதேபோல் இம்முறை எப்படியாவது பாஜகவை வீழ்த்தியே தீர வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வேலைப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் பல்வேறு எதிர்க்கட்சிகள் இணைந்து பாஜகவிற்கு எதிராக இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கினர். மேலும் தொடர்ந்து பல்வேறு ஆலோசனை கூட்டங்களிலும் இந்தியா கூட்டணியின் கூட்டணி கட்சி தலைவர்கள் மேற்கொண்டனர். இந்த நிலையில் விரைவில் தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது இந்தியா கூட்டணியின் மிக முக்கிய தலைவர்களாக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் rahul gandhi, தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin, மேற்கு வங்க முதலமைச்சர் mamtha banerji, பீகார் முதலமைச்சர் nithiskumar ஆகியோர் பார்க்கப்பட்டனர். அத்துடன் இவர்கள் 4 பேரில் ஒருவர்தான் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்றும் கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது மேற்கு வங்க முதலமைச்சர் mamtha banerji அவர்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துவிட்டார். அதேபோல் இந்திய கூட்டணியில் அங்கம் வகித்த ஆம் ஆத்மி கட்சியும் பஞ்சாப் மாநிலத்தில் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துவிட்டது. இந்த நிலையில் இந்திய கூட்டணி அமைய முக்கிய காரணமாக இருந்த பீகார் முதலமைச்சர் nithiskumar அவர்களும் தற்போது இந்திய கூட்டணியிலிருந்து விலகியிருக்கிறார். அத்துடன் nithiskumar அவர்கள் தற்போது பாஜகவுடன் கூட்டணி அமைத்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பீகார் முதலமைச்சரான nithiskumar அவர்கள் காங்கிரஸ் மற்றும் லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார். இதற்கிடையே மேற்குவங்க முதலமைச்சர் mamtha banerji மற்றும் ஆம் ஆத்மி ஆகிய கட்சிகள் தேர்தலில் தனித்து நிற்பதாக அறிவித்தாலும் கூட தொடர்ந்து பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாட்டையே கொண்டுள்ளனர். இதற்கிடையே இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட 2 பேர் விலகியிருப்பதால் தற்போது இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை rahul gandhi அல்லது தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin ஆகிய இருவரில் ஒருவர்தான் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே rahul gandhi அவர்கள் கடந்த 2 முறை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பாஜகவிடம் தோல்வியடைந்தார். அதேபோல் மற்றொரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களை பொறுத்தவரை முதல் முறை முதலமைச்சராக இருந்தாலும் இந்திய அளவில் கவனம் பெற்றுள்ளார். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள் இந்திய அளவில் அனைத்து மாநிலங்களையும் திரும்பி பார்க்க வைத்தது. அதேபோல் சமீப நாட்களாக பிரதமர் Modi உள்பட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் தொடர்ந்து காங்கிரஸை காட்டிலும் திமுகவையே அதிகம் விமர்சித்து வருகின்றனர். இதனால் இம்முறை பிரதமர் Modi அவர்களுக்கு எதிராக இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். இந்திய கூட்டணியில் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட மிக முக்கிய தலைவர்கள் அடுத்தடுத்து இந்தியா கூட்டணியிலிருந்து விலகியிருக்கக்கூடிய நிலையில் Modi க்கு எதிராக பிரதமர் வேட்பாளராக களமிறங்க தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தற்போது வாய்ப்பு பிரகாசமாக இருப்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.